என் அன்பு பிள்ளையே, ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகின்றார்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றியுள்ளவர்களை முதலில் புரிந்து செயல்படு. அதை விட்டுவிட்டு உன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் உடைக்கும் போது கவலைப்படுகின்றார். இவ்வுலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களை பிறருக்கு செய்வதில்லை குழந்தையே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்படுவதற்கு? உன்னை ஏமாற்றியவர்களை நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதீத நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் தங்கமே. எனவே எச்சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கு சிறிதாகப்படும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு பெரிதாக இருக்கும். அவர்களுக்கு சிறிதாக தெரியும் பிரச்சனை உனக்கு தலையாக பிரச்சனையாக இருக்கும். உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வந்திருக்கும். இனியும் வரும். அதற்கெல்லாம் அஞ்சாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உன் கடமைகளில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடைவா. நல்லதே நடக்கும் குழந்தையே. நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடமிருந்து கேள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடு. கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற முயலுங்கள். அவரின் சந்நிதியில் கௌரவம் அடையுங்கள். உலக கௌரவங்களால் வழி தவறி விடாதீர்கள். ஒரு நொடி என் நாமத்தை உச்சரித்து உறங்கு. நீ உறங்கிய அந்த நொடியில் இருந்து நாளைய விடியல் வரையும் உன் துன்பத்தை போக்க நான் உன் அருகில் இருப்பேன். குழந்தையே, பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. நீ நினைத்தது அனைத்தும் மன நிறைவோடு நடக்கும். இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகி விட்டது. உன் பிரச்சனைகள் தீர்ந்தது. கலங்காதே, இனி மகிழ்ச்சியோடு இருப்பாய். மலிவானது புத்திமதி, விலையுயர்ந்தது பொறுமை. குறைகளை ஏற்று நிறைவோடு வாழ்வது தான் வாழ்க்கை குழந்தையே.
வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்தால் வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாது. உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல். அனைத்து கஷ்டத்திலும் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். நீ வேண்டினால் சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட நான் உனக்கு காட்சி தருவேன். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்களை எல்லாம் கடந்து விட்டா உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. உன் உள்ள தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. கலங்காதே தங்கமே. உன் சாயப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவாய். உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே. எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மின்னும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றா. உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றால் உன்னை எண்ணி கர்வம் கொள் குழந்தையே. உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமை கொள். மற்றவர்கள் புன்னகைக்கு நீ காரணமாயிருக்கின்றாய் என்று அது மிகப்பெரிய புண்ணியம். அன்பு குழந்தையே, உலகில் எதுவும் நிரந்தரமில்லை இறப்பைத் தவிர என்று உணர்ந்து விட்டால் மனம் அமைதியாகிவிடும். நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லா வாழ்க்கையாக தோன்றும். யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முடிந்துவிடும். யோசிக்கவே இல்லை என்றால் வாழ்க்கை அழிந்துவிடும். கஷ்டத்தில் இருக்கின்றாய். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். வீண் வாதம் செய்பவர்கள் குறை சொல்பவர்கள், கோபமாய் பேசுபவர்கள், தற்பெருமை கொள்பவர்கள், இவர்களோடு பேசுவதை விட மௌனமாக இருப்பதே உனக்கு நிம்மதியளிக்கும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகின்றவன் பாக்கியவான். அவனோடு கைகோர்த்து யுத்த களத்தில் அவன் சார்பாக நான் நிற்கின்றேன். உன் இழிவுகளை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுக்கின்றேன். தன்னை தானே சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். அதுவே மிக சிறந்த மாற்றத்தை தரும். தனிமை வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியும் என்று. கலங்காதே தங்கமே, நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். நடக்குமா நடக்காதா என்றிருந்த விஷயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். கலங்காதே. உன் நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை என்னிடம் இருந்து நீ பெறப்போகின்றா. உனக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும். உன் விடாமுயற்சிக்கு பலன் உண்டு. நீ விரும்பியது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். சாதிக்கப் போகின்றா. அதற்கான காலம் வந்துவிட்டது. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு. உன் பிரச்சனைகள் எல்லாம் நானே தீர்த்து வைப்பேன். போதும் குழந்தையே, நீ புலம்பி அழுதது போதும். உன்னை அள்ளி அணைத்துக் கொண்டேன். இனி மன அமைதியோடு இரு. உன் தொழிலில் நஷ்டம், என்ன செய்வது என்ற நிலையை தாண்டி நிம்மதி இழந்து எந்நேரமும் பயந்து நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் கீழே எவ்வளவுக்கு குறைந்தாயோ அதற்கு நூறு மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி நான் உட்கார வைப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றா. நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். தவறு செய்துவிட்டால் அதை மறைக்காதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்போது பேசாதே. மகிழ்ச்சியாய் இருக்கும்போது வாக்கு கொடுக்காதே. துன்பத்தில் எவரையும் எடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஒதுக்காதே. ஏமாற்றி சிரிக்காதே. ஆத்திரத்தில் ஒரு முடிவும் எடுக்காதே. அவசரத்தில் எதையும் தொடங்காதே. காட்சிகள் இல்லை என்று துள்ளாதே. இரண்டு சாட்சிகள் இருக்கின்றது. ஒன்று இறைசாட்சி, மற்றொன்று மனசாட்சி. மனசாட்சி இப்பொழுது பேசாது. நாளை தவறு செய்தவர்கள் படுத்த படுக்கையாக இருக்கும்போது பக்குவமாக வந்து பேசும். தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம் குழந்தையே. தனியாக விடப்படும் போது தான் உங்கள் பலம் உங்களுக்கே தெரியும். தனியாக எடுக்கும் முடிவுகளுக்கு என்றுமே வெற்றித்தான். அன்பு குழந்தையே, தனிமை ஒன்றை தவிர எதுவுமே நம்முடன் கடைசி வரை வராது என்பதை என்றைக்கு நாம் உணர்கின்றோமோ அன்றே வாழ்க்கை நிம்மதியை அரவணைக்க ஆரம்பிக்கும். உங்கள் மனசாட்சியின் குரலை கேளுங்கள். எது சரி என்பதை புரிந்து கொண்டீர்கள் எனில் நீங்கள் தவறானவற்றை செய்ய எவரும் உங்களை தூண்ட முடியாது.
உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் தான். பிறகு ஏன் கலக்கம்? என்னை நம்பு குழந்தையே, வெற்றி நிச்சயம். என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஏன் பயப்படுகின்றா? இன்றோடு உன் கஷ்ட காலம் முடிந்தது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்தடையும். கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தேவையில்லாமல் குழம்பாதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்மேல் வைத்து செயல்படு. உன் எண்ணம் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன். உனது கெட்ட நேரங்கள் விலகி நல்ல நேரங்கள் துவங்கிவிட்டது. உனக்கான ஒன்றை நீ இன்று என்னிடமிருந்து பெறப்போகின்றாய். அது உன்னுடைய நீண்ட நாள் கனவு. உன்னை காக்கும் கவசமாக நான் இருக்கும் போது எதற்காக பயப்படுகின்றா? ஆபத்து காலத்தில் saiappa என்று என்னை ஒரு முறை கூப்பிடு. உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். யார் தலையில் என்ன எழுதியிருக்கும் என்று யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாதல்லவா? மனிதர்களாய் இருந்து நம்மால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடக்கின்றதெல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணப்படித்தான் நடக்கின்றது. எல்லாமே அந்த கடவுளுடைய சித்தம் என்கின்ற போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றா? உன் கடமையை கண்ணாக செய். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து செயல்படு. உன் பிரார்த்தனையில் நான் மனம் குளிர்ந்தேன் குழந்தையே. என் பாதத்தில் தலை வணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்த்தி விட மாட்டேன். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கலங்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடைகின்றது. வாழ்வில் இலக்கு என்பது சிந்தனையாக மட்டுமே இல்லாது அடைந்தே தீர வேண்டும் என்ற லட்சியமாகவும் இருந்திடல் வேண்டும். அப்போது உனது வாழ்வில் சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சமே இருக்காது குழந்தையே. உன்னால் முடிந்தவரை முயற்சி செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நடப்பவை எதுவும் புரியவில்லை என்று வருந்தாதே. நடப்பவை அனைத்தும் உன் நன்மைக்கே நடக்கின்றது. தோழனாய் தோள் கொடுத்து தோல்விகளை தோற்கடிக்க வெற்றி பாதையில் நான் உன்னை அழைத்துச் செல்வேன். சிறு தீங்குகளை பொருட்படுத்தாமல் இருந்தால் அவை ஒன்றுமில்லாமல் போய்விடும் குழந்தையே. என் தங்கமே, மனதை நீ அடக்க நினைத்தால் அது அலையும். அதை அறிய நினைத்தால் அதுவாக அடங்கும். தவறு செய்வது மனம்தான். இனி தவறு செய்யக்கூடாது என்று தீர்மானிப்பது மனம்தான். மனதை அறிந்து கொள். அதுவே உன்னை வழிநடத்தும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்மேல் வைத்து செயல்படு. உன் எண்ணம் போல் உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன்.
பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் உன் வாழ்க்கையில். வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. நடக்காமல் போய்விடுமோ என்று நீ கலங்கிய காரியம் கைகூடும் நேரம் இது. மகிழ்ச்சியாக நீ இருக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வதென்பது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும். நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விட்ட பின், உன் கரங்களை நான் இறுக்கி பிடித்த பின், உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? நான் இருக்கின்றேன் குழந்தையே. நம்பிக்கையின் மறு உருவம் நான். என்னை நம்பி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. கலங்காதே, நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதுதான் வேண்டும் என்று அடம் பிடிப்பது ஆடம்பர வாழ்க்கை. இதுவே போதும் என்று மனம் நினைப்பது ஆனந்த வாழ்க்கை. உனக்கு எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். அனைத்தையும் என்னிடம் நீ விட்டுவிட்டாய். இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நான் வெற்றியடைய செய்வேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகின்றது. முட்களை நான் களைகின்றேன். அனைத்தையும் நானே நடத்துகின்றேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கின்றேன் என்ற எண்ணத்தை வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே அதை களைந்து விடுகின்றேன். நான் உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது. இனி எல்லாம் சுகமே. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.